அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே செலவாத்தினுடைய மேன்மையை குறித்து அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்து அதனால் ஏற்படக்கூடிய பல முன்னேற்றமான வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை குறித்து நாம் இதற்கு முன்னாலே பல காணொலிகளை பேசியிருக்கிறோம் பதிவு செய்திருக்கிறோம் நான் உங்களிடத்திலே இந்த காணொலிகளை பார்க்கக்கூடிய அன்பர்கள் நம்முடைய நம்முடைய இந்த சேனலை ஃபாலோ செய்யக்கூடியவர்கள் புதிதாக இதிலே இந்த சேனலிலே வந்து நம்முடைய காணொலிகளை பார்க்கக்கூடிய தோழர்கள் நண்பர்கள் சகோதர சகோதரிகள் உங்கள் எல்லோரிடத்திலும் ஒரு சகோதரனாக வேண்டிக் கொள்கிறேன் தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவை செலவாத்தை ஓதுவதற்கென்றே நீங்கள் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா உங்களுக்கு நான் சொல்வதின் வழியாக நானும் ஒரு உறுதி எடுத்திருக்கிறேன் இப்படி இத்தனை முறை ஓத வேண்டும் என்று நான் எண்ணிக்கையை சொல்லப்போவதில்லை கண்டிப்பாக அதனால் கிடைக்கக்கூடிய பலனை நம்முடைய வாழ்க்கையில் உணர முடியும் உணர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதற்கான பாடங்கள் நிறைய இருக்கிறது அன்பான சகோதரிகளே பறக்கத்தான வாழ்க்கையை எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் இல்லையா பறக்கத் என்பதை பொறுத்தவரை நான் பலதரவை சொல்லி சொல்லியிருக்கிறேன் எண்ணிக்கையிலோ அல்லது பிரம்மாண்டமான நாம் இருக்கக்கூடிய குடியிருப்புகளிலோ அல்லது நாம் பயன்படுத்தக்கூடிய மிக வசதிமிக்க வாழ்க்கை முறைகளிலோ இல்லை என்பது குறைவாக கிடைத்தாலும் நிறைவான பணிகள் அதன் மூலமாக நடப்பது என்பது நம் மனி மன மன நிம்மதியான திருப்திகரமான வாழ்க்கையை அனுபவிப்பது இது வறக்கத்திற்கான ஒரு பொருள் ஒரு பொருளாக கொள்ள முடியும் எனவே அன்பர்களே அந்த பறக்கத்தான வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய நாம் அதற்கான எளிய வழி ரொம்ப ஷார்ட்டான வே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரசூல்லா மீது அதிகமாக செலவாத்து சொல்கிறது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் முறை செலவாத்து சொன்னாலும் கூட தகும் ஆயிரம் முறை செலவாத்து சொன்னாலும் கூட க தகும் அதுஹம் ஷர்காவி என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த அறிஞர் பெருமகனால் நிறைய புத்தகங்களை எழுதி அவர் விடுகிறார் பலஸ்தீனத்தைச் சேர்ந்தவர் இப்பொழுது ஜோர்தானிலே வசித்து கொண்டிருக்கிறார் அவருடைய பல நூட்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது அரபு அரபு எழுத்தாளர்களே இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல சுருங்கிய வார்த்தைகளிலே ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அதகம் ஷர்காவி அவர் அவருடைய அவர் எழுதிய ஒரு நூல் ரசாயிலும் என நபி என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலே ஒரு ஹதீஸுக்கு கீழே இப்படி ஒரு விளக்கம் தருகிறார் என்ன விளக்கம் அப்படின்னா ஒருத்தவர் வந்து டெய்லி ஆயிரம் ரூபாய் ரசூல் சல்லாசமே செலவாச்சு சொல்லி கொடுத்தார் செலவாத்து கொண் சொன்னாரமா அதனால பல மறக்கத்துகளையும் பல பாதுகாப்பையும் பல முன்னேற்றங்களையும் அவருடைய வாழ்க்கையில் கண்டாராம் அதை தன்னுடைய நண்பர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு அல்லா எனக்கு இப்படியான உயர்வையும் நல்ல மகிழ்ச்சிகரமான பறக்கத்தான வாழ்க்கையும் தர்றான் அதனுடைய ரகசியம் என்னன்னு சொல்லி அவருடைய நண்பர் கேட்க எல்லாம் தான் என்று சொன்னார் உடனே அந்த மனிதரும் யார் கேட்டாரோ அவரும் இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு ரசூல் ரசூல்லாவின் அதிகப்படியான செலவாத்தை சொல்கிறதுக்கு முயற்சிக்க ஆரம்பிச்சுட்டாரான் அவரும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு அதிகமாக ரசூல்லாவின் செலவாற்ற சொல்ல சொல்ல இவரும் அந்த வரக்கத்துகளையும் பாக்கியங்களையும் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் அனுபவிக்கிறார் இந்த ரெண்டு செய்தியும் சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் அங்கே கோடிட்டு காட்டுறாரு எவர் ஒருவர் நல்ல வழியை தானும் பின்பற்றி பிறருக்கும் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அந்த கற்றுக்கொண்டவர் செய்யக்கூடிய அந்த நன்மைகளில் ஒரு பங்கு எந்த குறையும் இல்லாமல் இவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று பெருமானா சொன்னார் மண் சன்ன சுத்தன் மண் சன்னவில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் அஜ்ரு மண் அமிரபிஹா அவருக்கு அந்த நன்மையும் கிடைக்கும் சொல்லி கொடுத்த நன்மையும் கிடைக்கும் அவர் செஞ்சார் அல்ல அதிலிருந்து ஒரு பெரிய பலனும் இவருக்கு கொண்டே இருக்கும் அப்படி சொல்லி இந்த அதீச கோட் பண்ணிட்டு சொல்கிறாரு பாருங்க இவர் செலவாத்தினால இவருக்கும் பலன் கிடைச்சிது என்ன ரகசியம் கேட்ட உடனே செலவாத்தான்னு சொல்லி கொடுத்துட்டாரு அதை அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கும் பலன் கிடைக்குது பலன் கிடைப்பது ஒரு புறம் இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய நன்மைகள் ஒரு பெரும் பொங்கு இவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அப்படி ஒரு ஒப்பீட்டு செய்கிறார் இங்கே நமக்கான தகவல் என்னவென்றால் செலவாத்தின் மூலமாக பெரும் பெரும் பலன்கள் கிடைக்கும் பெரும் பெரும் பர கிடைக்கும் பெரும் பெரும் வாழ்க்கையின் முன்னேற்றம் கிடைக்கும் நீங்கள் எழுதி வைத்துக் நான் நான் பதிவிடக்கூடிய இந்த காணொலியை பார்க்கும் இந்த நாளை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இன்றிலிருந்து நீங்கள் துவங்குங்கள் இன்றிலிருந்து துவங்குங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய முன்னேற்றம் வருகிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் நிச்சயம் அதை அனுபவிப்பீர்கள் அந்த நேரத்தில் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த செலவாத்தின் மூலமாக பலன் கிடைக்கிறதா இல்லையா நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்களா அதை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஏனென்றால் வாழ்க்கை பாடம் அனுபவ பாடம் அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை என்று நாம் செலவாத்து ஓதுவதை மறந்து மறந்தே விடக்கூடாது வெள்ளிக்கிழமை என்பது ரொம்ப முக்கியமான நாள் ரசூலுதாய் சல்லாஸ்லம் மீன் சல்லாசலம் பிரத்யேகமாக சொல்லவே செய்கிறாங்க வெள்ளிக்கிழமை என்று என் மீது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கன்றாங்க எனவே வெள்ளிக்கிழமை நாம் செலவாத்தைச் சொல்ல வேண்டும் செலவாத்தை பொறுத்தவரை நிறைய இருக்குது குறிப்பாக வெள்ளிக்கிழமை சொல்லக்கூடிய செலவாத்து என்று பார்த்தால் அல்லாஹு மசல்லி அலா சயீத்னா முகம்மதனின் நபியில் உம்மி வால அலிஹி ஒசஹபிஹி ஒசல்லிம் தஸ்லீமா இந்த செலவாத்திற்கு பேர் செலவாத்து உம்மி என்று சொல்வார்கள் ரசூலுல்லாஹி இ செல்லாசன் சொன்ன ஹரீஸ் சைதன் அனசர்கள் தான் அறிவிக்கிறாங்க சைதன் அபு ஹரி ராதிகள் அறிவிக்கிறாங்க எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமை என்று அசர் தொழுகைக்கு பிறகு ஒரு ஹதீஸில் இப்படி வந்திருக்கு அசர் தொழுகைக்கு பிறகு எண்பது தடவை ஓதுகிறாரோ வேறு ஒரு அறிவிப்பில இப்படி வந்திருக்குது எவர் ஒருவர் அசர் தொழுகைக்கு பிறகு தொழுத இடத்திலேயே உட்கார்ந்து எண்பது தடவை இந்த சலவாத்தை ஓதுகிறாரோ அல்லா எண்பது ஆண்டுகள் அளவுக்கு அவருடத்திலே பாவம் இருந்தாலும் எண்பது ஆண்டுகள் ஒருவர் வாழ்ந்து பெரும் பெரும் பாவங்களை செய்தால் எவ்வளவு பாவச் சுமைகள் இருக்குமோ அந்த பாவம் அளவுக்கு அவருக்கு இருந்தாலும் கூட அல்ல அதை இந்த செலவாத்தின் மூலமாக அழித்து விடுகிறான் இந்த செலவாத்தின் மூலமாக அதையெல்லாம் நீக்கி அவரை தூய்மைப்படுத்தி விடுகிறான் என்று அருமை நாயகம் முகமது ரசூல் உள்ளா இல்லாசு சொல்கிறாங்க சஹாபாக்கள் இதை ஃபாலோ பண்ணாங்க அபூஹு எல்லாம் தான் அறிவிக்கிறாங்க நான் அதை வழக்கமாக ஓதி வரக்கூடிய வழக்கத்தை பெற்றிருந்தேன் என்கிறார்கள் இப்படி மிகப்பெரிய பலனை பெற்றுத்தரக்கூடியது பாவங்களை அழிப்பதற்கான சக்தி மிக்கது நம்முடைய அந்தஸ்துகளை எல்லா விடத்திலையும் உயர்த்துவதற்கான ஆற்றல் மிக்கது நமக்கான தேவைகளை வரக்கத்துகளை நமக்கான வாழ்வாதாரத்தை நம் காலுக்கு கீழே வந்து தருவதற்கான வாய்ப்பு மிக்கது பலமிக்கது செலவாக எனவே தான் சஹாபாக்கள் வந்து ரசூல்லாட்ட கேட்பாங்க எவ்வளவு அதிகமாக சொல்லணும்னு கேட்பாங்க ரசூல்லா ஜீது நீங்கள் சொல்லுங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினாலும் நல்லதுதான் என்றார்கள் இல்லையா துவா செய்கிறதுல எவ்வளோ அதிகமான துவாவினுடைய பகுதியில் எவ்வளவு செலவாத்து சொல்லணும் எவ்வளோ துவா செய்யணும்னு கேட்டாங்க அவர் கேட்டவரையும் சொன்னார் யார் சூழல்லாம் நான் இவ்வளோ துவா இவ்வளோ செலவாத்து சொல்கிறேன் இவ்வளோ அதிகமாக துவா செய்கிறேன் நல்லது தான் இன்னும் கூட்டிக்கிட்டாலும் நல்லது தான் நல்லது தான் இன்னும் கூட்டிக்கிட்டால் நல்லது தான் இப்படி சொன்னாங்க ஒரு கட்டத்தில் அந்த கேட்ட சஹாபி என் துவாவுக்குரிய நேரம் மொத்தத்தையும் செலவாத்திற்கே வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுதுதான் ரசூலா சொன்னாங்க எவர் ஒருவர் அல்லாவிடத்திலேயே நன்மையை நாதர வைத்து என் மீது செலவாத்து சொல்வாரோ அந்த செலவாத்தே அவருக்கான எல்லா தேவைக்கும் போதுமானது அந்த சலவாத்தை அவருக்கான எல்லா தேவைக்கும் போதுமானது அவருடைய கஷ்டத்தை நீக்க போதுமானது அவருடைய துன்பங்களிலிருந்து வெளியே வருவதற்கு போதுமானது அவருடைய நெருக்கடிகளை நீக்குவதற்கு போதுமானது அவருடைய பறக்கத்தான வாழ்க்கைக்கு செழிப்பான வாழ்க்கைக்கு முன்னேற்றகரமான வாழ்க்கைக்கு சலவாத்தே போதுமானது என்று பெருமானாசன் சொன்னார் சொன்னாங்க எனவே அன்பான சகோதரர்களே அருமை தாய்மார்களே நான் உங்களிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்வது சலவாத்தை ஓதுவதற்கு உங்கள் நாட்களிலே நேரங்களை நீங்கள் கொஞ்சம் வகுத்துக்கொள்ளுங்கள் கொஞ்சம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள் குறிப்பாக சொல்கிறேன் ஆண்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் சென்று தொழக்கூடிய பள்ளிவாசல்களே செலவாத்தை ஓதினால் தொழுகைக்கு பிறகு செலவாத்து சொன்னால் நீங்களும் சேர்ந்து உற்சாகமாக சொல்லுங்கள் அது மிகச்சிறந்த பலனையும் நீங்கள் உங்களை பார்த்து இன்னும் அழு அடுத்தவர் இன்னும் நாலு நபர்கள் செலவாத்தை உற்சாகமாக சொல்வதற்குமான வழிவகை செய்யும் அதன் நன்மைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வல்ல அல்லா நம் யாவருக்கும் தோஃபிக் செய்வானாக அல்லாஹனுடைய ரசூல் மீது செலவாத்து சொல்லி அன்போடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் அல்லாவின் ரசூலுடைய சஃபாத்தையும் பெற்று அவர்களுடைய முகப்பத்தையும் பெற்று சலமத்தின் பலனாக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா பலன்களையும் பாக்கியங்களையும் பெற்று வாழுகிற வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அதெல்லாம் நசீமாக்குவானாக ஆ மீன்